உன்னதமான தேவனுடைய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நம் தேவன் சாதாரணமானவர் அல்ல, அசாதாரணமானவர் என்பதை குறித்து நாம் காணவிருக்கிறோம். ஏசாயா 66வது அதிகாரம் 1வது வசனம். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி. ஏசாயா பதிவு செய்துள்ள இந்த அழகான வசனம் நம்முடைய தேவன் எவ்வளவு பெரியவர் என்பதை நமக்கு கற்பிக்கிறது. நாம் அவரை நன்றாக புரிந்து கொள்வதற்காக தேவன் தாமே தன்னை பற்றி என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பதை இந்த வசனம் கூறுகிறது. தேவன் ஒரு ஆவி என்றும் அவர் இந்த முழு உலகத்தையும், அதாவது வானத்திலிருந்து பூமி வரை நிரம்பியுள்ளார் என்றும், ஒவ்வொரு விமானமும் பறக்கும் போது அது அவரின் வழியாக பறக்கிறது என்பதை சிறிது கற்பனை செய்து பாருங்கள். தேவன் எவ்வளவு பெரியவர் என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளாவிட்டால் சாத்தான் நம் வாழ்க்கையில் அழிவை ஏற்படுத்த ஆரம்பிப்பான். நம்மை துன்புறுத்துவதற்கு அரை வேட்காடு கிறிஸ்துவ ஊழியர்களை கூட அவன் பயன்படுத்துவான். நம் முன்னோர்களான ஆதாம் ஏவாளின் பிரச்சனையும் இதுதான். சாத்தான் சர்ப்ப வடிவத்தில் ஏவாளிடம் வந்து தேவன் சொன்னது உண்டோ என்ற கேள்வியை கேட்டான். ஆதியாகமம் 3வது அதிகாரம் 1வது வசனம். தேவன் காணக்கூடாத ஆவியின் ரூபத்தில் இருப்பதால் ஏவாள் முதல் அதிகமாக நேசித்த இஸ்ரவேல் மக்கள் வரை இந்த தேவனின் மகத்துவத்தை உண்மையில் புரிந்து கொள்ளவில்லை. சாத்தான் வைத்திருக்கும் மிக பெரிய சூழ்ச்சியில் ஒன்று தேவனின் உண்மையான மகத்துவத்தை அறிவதிலிருந்து எல்லா மனிதர்களையும் குருடாக்குவதுதான். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நியாயப்பிரமாணத்தை கொடுப்பதற்கு முன் தேவன் மோசேயிடம் என்ன சொன்னார்? யாத்திராகமம் 19வது அதிகாரம் 4-5 வசனங்கள். நான் எகிப்தியருக்கு செய்ததையும் நான் உங்களை கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்து உங்களை என் அண்டையில் சேர்த்து கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கைக்கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாயிருப்பீர்கள். பூமி எல்லாம் என்னுடையது என்று கூறினார். தம்முடைய ஜனங்கள் ஆரோக்கியமான பயத்தோடே தமக்கு பயப்படவும் பரிசுத்தத்தோடு தமக்கு முன்பாக நிற்கவும் தம்மை அந்த மலையில் வெளிப்படுத்தினார்.
மனுஷனிடம் உள்ள முக்கிய பிரச்சனை இதுதான். நம் வாழ்க்கையில் உபத்திரவங்களையும் சோதனைகளையும் எதிர்கொள்ளும் போது அவருடைய மகத்துவத்தை நம் மனதில் நினைவு கூறவோ அல்லது தக்க வைத்துக் கொள்ளவோ தவறுகிறோம். அவரை நாம் சாதாரணமாக எடுத்துக் கொள்ளுகிறோம். வரலாற்றில் மிகவும் வருத்தமான விஷயம் என்னவென்றால், யாத்ராகமம் 19 அக்கினி புகையாய் மலை அதிரும்படி தோன்றிய தேவன் தனது ஒரே மகனாகிய இயேசு கிறிஸ்துவின் வடிவில் மனித ரூபம் எடுத்து நம் பாவங்களுக்காக இரக்கமின்றி சிலுவையில் அறையப்பட்டார் என்பதேயாகும். தேவன் மனித குலத்தை அவ்வளவு நேசித்ததால் அவர் ஒருபோதும் கடினமாக மன்னியாதவராக இருப்பதில்லை. மாறாக அன்பான மற்றும் நீதியுள்ள தந்தையாக இருப்பவர். நம்முடைய கர்த்தர் நம்முடைய பாவங்களுக்காக தமக்கு உண்டாயிருந்த எல்லாவற்றையும் விட்டு ஒரு அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக இந்த உலகத்திற்கு வந்து மரிப்பதற்கு இசைந்தார் என்றால் அவர் எவ்வளவு பெரிய தேவன். நாம் இதை உணரும் போதுதான் தேவன் மீதான நமது அன்பு நமக்குள் பெருகுகிறது. அவருடைய நன்மைகளையும் மகத்துவத்தையும் நினைத்து பாருங்கள். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.
தேவனே நீர் தூரமாய் இருப்பது போல இன்று தெரிகிறதே. விசுவாசம் என்னில் உள்ளது, ஆனாலும் எனக்கு ஜெபிக்க முடியவில்லை. இனி என்ன சொல்லுவேன், இனி எங்கே தொடங்குவேன்? நீர் கிருபை அளித்ததால் என் இதயத்தில் இருந்து நான் பாடுவேன், துதிப்பேன். இருள் சூழும் நேரத்தில் வேதனையின் மத்தியில் நான் பாடுவேன், துதிப்பேன். கைகள் உயர்த்தி போற்றுவேன், உம் வார்த்தை உண்மையே நான் பாடுவேன், துதிப்பேன். இருள் சூழும் நேரத்தில் கண்ணீரின் பாதையில் நான் பாடுவேன், துதிப்பேன். கைகள் உயர்த்தி போற்றுவேன், உம் வார்த்தை உண்மையே நான் பாடுவேன்.